Welcome to Vidhya Veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முட்டை குருமா 3 டிஃப்ரெண்ட் மெயின் கோர்சஸ்க்கு எப்படி சர்வ் பண்ண, அதை எப்படியெல்லாம் நான் குக் பண்ணேன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் தியாஸை நான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது 12 தியாஸ்க்கு வந்து 165 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது. இந்த தியாஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த தீ எரியற இடம் வந்து இந்த திலகம் ஷேப்பில் இருக்கும். லாஸ்ட் இயர் வாட்டர் தியா வாங்கியிருந்தேன். அதில் வந்து இந்த திலகம் ஷேப்பில் இருக்காது, சும்மா பிளண்ட்டாக சின்ன ஒரு லைட் மட்டும் இருக்கும். அதை விட இது பார்க்குறக்கு நல்லா இருக்குன்றனால இந்த இயர் வந்து இது கொஞ்சம் சர்ச் பண்ணி இந்த டைப்பில் வாங்கியிருக்கேன். லாஸ்ட் இயர் வாங்கியிருந்த சின்ன லைட் டைப்பும் நல்லா தான் இருந்தது. அதை விட இது வந்து ஃப்ளேம் கொஞ்சம் பெருசாகவே எரியிற மாதிரி தெரியும். அதனால தான் இதை சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். கார்த்திகை தீபத்துக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது. இருந்தாலும் ஏன் இவ்வளோ அட்வான்ஸ்டாக வாங்கினேன்னா, சப்போஸ் இதில் டேமேஜ் இல்லை, பழையபடி அந்த சின்ன லைட் இருக்கிற தீபம் வந்துருச்சுன்னா எக்ஸ்சேஞ்ச் போட்டு வாங்குறக்கும் நம்மளுக்கு டைம் இருக்கணும் அப்படின்றனால தான் நான் ஒரு மாதம் முன்னாடியே இதை ஆர்டர் போட்டுட்டேன். இது மண்டே மார்னிங் முட்டை குருமாக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பில் குக்கர் வச்சு குக்கர் நல்லா சூடானதும் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் டேஸ்ட்டுக்கு 2 பச்சை மிளகா கூட பெரிய வெங்காயம் 2 நீலி வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்தியாச்சு. வெங்காயம் வதங்கறக்குள்ள இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிறேன். பெரிய தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காயை பொடியாக சில்லாக வெட்டி அதை சேர்த்திருக்கேன். இது கூடவே 5 பல்லு பூண்டு, ஒரு பிட் அளவுக்கு இஞ்சி, கூட ஒரு 12 முந்திரி, இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பை the time வெங்காயம் இந்த பக்கம் கண்ணாடி பதத்துக்கு டேர்ன் ஆயிடுச்சு. இப்போது ஒரு ஆப்பிள் தக்காளியை 8ஆக வெட்டி அதை சேர்த்திருக்கேன். தக்காளி ஒன்றும் பாதியுமாக வறுபட்டுச்சுன்னா போதும். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா எண்ணெயில் ஒரு வறு வறுத்து விட்டுக்கலாம். போட்ட பொடிகள் எல்லாமே எண்ணெயில் ஒரு வறு வறுபட்டதுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்திடலாம். மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியையும் இதோடையே சேர்த்திக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலையை சேர்த்திட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணிக்கங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்த அரை டஜன் முட்டையை இதோட சேர்த்திக்கிறேன். முட்டையை தனியாக வேக வச்சு எடுத்து குருமால சேர்க்கும்போது முட்டையோட ஃப்ளேவர் அந்த குருமால இருக்காது. அதனால் குருமாலையே முட்டையும் வேகட்டும்னு நான் குருமாலையே போட்டுட்டேன். அப்போ தான் இந்த முட்டையோட ஃப்ளேவர் வந்து குருமால இருக்கும். இப்போ குக்கர் லிட் போட்டு மூடி வச்சாச்சு. இது ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன். குக்கர் 3 விசில் விடுறக்குள்ளே நான் இன்னைக்கு காலையில் தேவைப்படுற ஆப்பத்தை சுட்டு எடுத்துக்கிறேன். இந்த ஆப்ப மாவுக்கு 4 டம்ளர் பச்சரிசி, 2 டம்ளர் குக்டு ரைஸ், கூடவே அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எல்லாத்தையும் ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா மையாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து முன்னத்து நாள் ஈவினிங்கே அரைச்சி வச்சு ஒரு நைட் வந்து ஃபெர்மெண்டேஷனுக்கும் விட்டுருக்கேன். By the time cooker pressure release ஆகி ஓப்பன் பண்ணியாச்சு. போட்ட முட்டைகளை எடுத்து ஓடு நீக்கி எடுத்து திரும்ப குருமாலையே சேர்த்திடலாம். முட்டை ஓடு நீக்கி எடுக்கிறதுக்கு முன்னாடி குக்கர் ஓப்பன் பண்ணதுமே குருமா சூட்டோட சூடாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை சேர்த்திடுறேன். இது வித்யா வீட்லேயே செஞ்ச கரம் மசாலா. அடுத்த வீடியோவில் இந்த கரம் மசாலாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் அப்டேட் கொடுக்குறேன். இப்போது அடுப்பை பற்ற வச்சு குருமா ஒரு கொதி வந்துடட்டும். பை the time முட்டையை ஓடு நீக்கி சர்விங் பவுல்லையே கொண்டு வந்துட்டேன். இது கூட கரம் மசாலா சேர்த்தி ஒரு கொதி வந்த குருமாவை இந்த பவுலில் சேர்த்திடுறேன். ஸோ இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வித்யா வீட்டில் அடியில் நல்லா மொறு மொறுன்னு மேல் பக்கத்தில் நல்லா சாஃப்டாகவும் ஃப்ளஃபியுமான ஆப்பத்தோட முட்டை குருமா வித்யா வீட்டில் ரெடி. ஆப்பத்தோட முட்டை குருமா சூப்பர் காம்பினேஷனுங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. இப்போது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலைகளை செஞ்சுக்கிட்டே அடுத்ததாக கீ ரைஸ் ரெடி பண்ணுறதுக்கான குக்கர், அதே குக்கரை அலசி எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்திருக்கேன். கூடவே ரைஸு ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு கூட ஒரு பட்டை, 2 கிராம்பு, டேஸ்ட்டுக்கு ஒரு பச்சை மிளகாய். இன்றைக்கி 1 டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை தான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே கழுவி ஊற வச்சுருக்கேன். இந்த 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்தி தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கழுவி ஊற வச்ச ரைஸை இதோட சேர்த்திடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பை செக் பண்ணிக்கங்க. உப்பு சரியாக இருக்குன்ற பட்சத்தில் லிட் போட்டு மூடி குக்கர் ஒரு 3 விசில் வந்துடட்டும். 3 விசில் விட்டு ப்ரெஷர் தன்னால் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். ரைஸ் நல்லா வெந்தும் இருக்குது, அதே சமயத்தில் உதிரியாகவும் இருக்குது. கீ ரைஸ் இனியும் கூட கொஞ்சம் தம்மில் இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஆனால் காலையில் லஞ்ச் கட்டணும், தம் விடுறக்கு நம்மளுக்கு டைம் இருக்காதுன்ற பட்சத்தில் இந்த பக்கம் குக்கரை ஓப்பன் பண்ணதுமே அதை டிஃபனுக்கு மாற்றி டிஃபன் லிட்டை போட்டு டக்குன்னு சீல் பண்ணிடுங்க. அப்போது இந்த கீ ரைஸ் வந்து டிஃபனுக்குள்ளேயே கொஞ்சம் தம்மில் இருக்கும். ஸோ இன்றைக்கான லஞ்சை பேக் பண்ணிடுறேன். லஞ்சுக்கு கீ ரைஸ் வித் முட்டை குருமா தான் இன்றைக்கி நான் லஞ்சுக்கு பேக் பண்ணியிருந்தேன். ஸோ இன்றைக்கி நைட் டின்னருக்கும் நான் சப்பாத்தி வித் இதே முட்டை குருமாவை தான் சர்வ் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. ஒரே கல்லில் மூணு மாங்கான்ற மாதிரி இந்த ஒரே முட்டை குருமாவில் மூணு மெயின் கோர்சஸை சர்வ் பண்ணிடலாம். இந்த முட்டை குருமா மூணு மெயின் டிஷ்ஷஸோட சாப்பிட்றக்கும் ஸ்பெஷலாக இருக்கும். அதோட நம்மளுக்கும் வேலை சிம்பிளாக முடிஞ்சிரும். இந்த ரெசிபீஸ் எல்லாத்தையும் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபீஸ் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. பை the வே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா do not forget to subscribe, like and share Vidhya Veedu with your friends and relatives. Bye.